நூற்றி பன்னிரெண்டு வருஷம் ஆகுது அந்த ஊர் நகராட்சி ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல நகராட்சி ஆனது. இப்போ வரைக்கும் ஒரு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் சேர்மனுக்கு நிற்கிறதுக்கு தரல. இது மாற்று சமூகத்தினர் மட்டுமே நின்றுட்டு வராங்க. எங்களில் ஒருத்தர் இருந்திருந்தாங்கன்னா அதை யாராவது ஒருத்தர் செஞ்சு கொடுத்துருப்பாங்க முன்னால். இப்போ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அண்ணன்.
இல்ல, இப்ப நாங்கெல்லாம் இப்ப உங்கள
அதனால தான் உங்களை நம்பி இவ்வளோ மக்கள் வந்திருக்கோம்.
அதுதான் உங்களை தேடி வந்திருக்கோம்.
நீங்க இந்த தே தேர்தல் புற நான் நீங்க ஒண்ணு
எங்கள் அண்ணன் செய்வார் என்ற நம்பிக்கையில வந்திருக்கோம். எங்கள் குறைகள் உங்களை நம்பி மக்கள் வரோம்.
வாங்கி கீழே போட்டு உட்காந்துறாங்க.
அப்படி நிறைய பேரை பார்த்து பார்த்து
அது ஏற்கனவே நடந்தது.
வணக்கம், என் பேர் சிவகுமார். நாங்கள் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் நகராட்சி காலனி பகுதியிலிருந்து வர்றோம். எங்களுக்கு வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்து நாங்கள் பட்டா கேட்டு அடிப்படை வசதிகள் கேட்டு அனைத்து கட்சிகளை சேர்ந்த எம்எல்ஏ, எம்பி, நகர்மன்ற தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், தா கிராம நிர்வாக அலுவலர் எல்லாருக்குமே பல வருஷமாக மனு கொடுக்குறோம். யாருமே எங்கள் மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்க மாட்டாங்க, பட்டா கொடுக்க மாட்டாங்க. எங்களை வந்து ஒரு அடிமைகளை போயில அந்த போடிநாயக்கனூர் நகராட்சி நடத்தி வருது. நாங்கள் நூறு வருஷத்துக்கு மேலே அந்த ஊருக்கு உழைக்கிற மக்கள், அஞ்சு தலைமுறைக்கு மேலே பட்டியல் இன மக்கள் தான் நாங்கள் அங்கே வாழ்ந்துட்டு வர்றோம். மற்ற இதர சாதிகள் எல்லாம் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை போய் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அவங்களுக்கு நகர்மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பட்டா கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த பட்டியலின மக்களை மட்டும் பட்டா பட்டான்னு கேட்டு பல அலுவலகங்களுக்கும் அதிகாரிகள்கிட்டையும் பிச்சை எடுக்க வைக்கிறாங்க. இதன் காரணமாக நாங்கள் வந்து இப்போ அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்கணும்னு சொல்லி வந்தோம். வர வந்த இடத்துல நாங்கள் இதன் காரணமாக நாங்கள் இந்த வட்டம் யாரும் வாக்களிக்க மாட்டோம், தேர்தலை புறக்கணிக்கிறோன்னு சொல்லி சிஎம்லேருந்து எலெக்ஷன் கமிஷனில் எஸ்சி எஸ்டி ஆணையம், மாவட்ட ஆட்சித்தலைவர், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் எல்லாருக்குமே மனு அனுப்பிட்டோம். இந்த வட்டம் நாங்கள் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறோன்னு சொல்லி. அப்போ அண்ணன் அவர்களை வந்து சந்தித்த உடனே அது வந்து யார் உங்களுக்கு இந்த மாதிரி சொன்னது, ஒரு ஓட்டு உரிமைன்றது உங்களோட உரிமை, அது பைத்தியக்காரத்தனம், அப்படிலாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு நன்மை யார் செஞ்சு தர்றாங்களோ அவங்களுக்கு நீங்கள் வாக்களிங்க. நீங்கள் இதுக்காக இவ்வளோ தூரம் வர வேண்டியது கிடையாது. நம் தோழர்கள் அங்கே போடியிலே இருக்காங்க, அவங்ககிட்டயே சொன்னால் செஞ்சு தந்திருப்பாங்க, நீங்கள் போய் சொன்னீங்களான்னு கேட்டாங்க. அண்ணன் அவங்ககிட்ட நாங்கள் ஏற்கனவே அவங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த போடி நகர்மன்றத்தை சேர்ந்த சேர்மன் அவங்க கணவர் சும்மா பேருக்கு ஒப்புக்கு அவரை கூப்பிட்டு வந்து பிரேம்சந்தர் அண்ணன் அவர்களை கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல உங்களை குழாய் போட்டு தர்றோம், அப்படி செய்கிறோம் இப்படி செய்யணும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. இது பல வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அடிப்படை உரிமை பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, குடிதண்ணி பிரச்சனை, மின்சார இணைப்பு, இதவே அந்த போடி நாயக்கனூர் நகராட்சி செஞ்சு தராமல் எங்களை ஒரு நாடோடி மாதிரி நடத்திக்கிட்டு வருது. நாங்கள் அஞ்சு தலைமுறையாக அந்த ஊருக்கு உழைச்சிக்கிட்டு இருக்க மக்கள். ஆனால் நாங்கள் இப்போ வரைக்கும் அடிமையாக தான் இருக்கோம். எங்களுக்கு அண்ணன் சீமான் அவர்களால் ஒரு விடிவு காலம் பிறக்கும், எங்கள் மக்களுக்கு பட்டா கிடைக்கும், குடிதண்ணி வசதி, மின்சார இணைப்பு அனைத்தும் கிடைக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டு இத்துடன் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
திருமாவளவன் அவர்கள் மாதிரியான எஸ்சி எஸ்டி மக்களுக்கான அரசியல் தலைவர்களும் இருக்கும்போது நீங்க வந்து சீமான் அவர்களை தேடி வந்ததுக்கான காரணம் என்ன?
எங்களுக்கு வந்து அது அவங்க அதே செல்வ அண்ணன் திருமாவளவன் அவங்க இருக்கும்போது செல்வ பெருந்தகைன்னு ஒரு எம்எல்ஏ, கடலூர் மாவட்ட எம்எல்ஏ இருந்தாருங்க. அவர் சபாநாயகர், முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன் அவர்களுக்கு போடி ஜமீன்தாரணி காமுலம்மாள் ஆரம்ப பள்ளியில் வந்து ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. அந்த பாராட்டு விழாவுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கும்போது வந்தார். வந்து பார்த்துட்டு எங்கள் பகுதி மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரான்னு சொல்லிட்டு போனார். நான் இதை பற்றி சட்டமன்றத்தில் எடுத்து பேசுவேன், ஆனால் அதை வெளியிட மாட்டாங்க, பூரா இருட்டடிப்பு பண்ணிடுவாங்கன்ட்டு போனார். இப்போ வரைக்கும் போனவர் திரும்பி வரவே இல்லைங்க. இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல,
அது பேசுறாரா சட்டமன்றத்துல?
அது எங்களுக்கு தெரியாது. அவர் தான் சொல்லிட்டாரு இருட்டடிப்பு பண்ணிடுவாங்கன்னு.
இல்ல, காங்கிரஸ்ல ஒரு மாநில தலைவரா இப்ப இருக்காரு.
இப்போ இருக்காரு.
அவரை பாத்தீங்களா? அவரை அவரை மீட் பண்ணீங்களா?
இல்லைங்க, எங்க இதே மாதிரி பல தலைவர்கள் வந்து வந்து ஒப்புக்கு போய் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்ககிட்ட உண்மையான மனசு இல்லை. என்ன எஸ்சி மக்கள் தானே அப்படின்ற ஒரு அசால்ட்டு. அண்ணன் ஒருத்தர் தான் சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்க்குற வேண்டாம் பழகவே மாட்டோம்ன்றவர். அதனால தான் அவரை தேடி வந்தோம்.
எப்படி சீமான் அவர்களை எப்படி அணுக முடிஞ்சது? உங்களால ஈஸியா அணுக முடிஞ்சுதா?
நாங்கள் வந்து எளிமையாக தான் அவரை பார்த்தோம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஃபோன் பண்ணோம். அண்ணன் அவங்க இங்கே ஊரில் தான் இருக்காங்க, நீங்கள் ஆஃபீஸுக்கு வந்து பார்க்கலாம். நாங்கள் அண்ணன் அவங்கள நீலாங்கரையை சந்திக்கிறதா இருந்தோம். ஆனால் இன்றைக்கி மொழிப்போர் தியாகி பிரச்சனை நடக்குது. அவங்களுக்காக இங்கே இன்றைக்கி வீர வணக்க நாள் செலுத்துகிறாங்க. அதனால் ஆஃபீஸில் இருப்பாங்க, நீங்கள் வாங்க பார்க்கலான்னாரு. வந்தோம், அண்ணனை சந்தித்தோம். எல்லோரும் மகிழ்ச்சியாக இப்போ இருக்கோம். எங்கள் குறைகளை சொல்லிட்டோம், அவர் செஞ்சு தரேன்னு இருக்காங்க.
இப்ப நம்பிக்கையா இருக்கு அண்ணன்ட்ட பேசுனதுக்கு அப்புறம்.
அண்ணங்கிட்ட பேசின வந்து பூரண நம்பிக்கையாக இருக்குது. ஆனால் இதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை செஞ்சு உங்களுக்கு கிடைக்க உண்டான ஆவணம் செய்வோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. நன்றிங்க.
என்ன சொன்னார் அண்ணன்?
அண்ணன் என்ன சொன்னார்? ஒன்று கவலைப்படாமல் போங்க, உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் பேச வேண்டிய இடத்துல பேசி உங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் ஓட்டு உரிமையை மாத்திரம் விட்டு கொடுக்காதீங்க, உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு நீங்கள் ஓட்டை போட்டால் போதும்.
இப்படி சில அரசியல் தலைவர்கள்லாம் நீங்க எனக்கு இதை செய், நான் உங்களுக்காக போராடுறேன், எனக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்கிற நேரத்துல யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, உங்களுக்கு யார் நல்லது செய்யறாலும் உங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு.
ஆ ஆ சொல்கிறாங்க. அந்த இடத்த கூட்டத்தில் தட்டி கேட்க முடியல. என்னைய மாத்திரம் க கண்டத்தை பிடிச்சி செய்வோமா அப்படின்ட்டாரு. அதனால் எனக்கு எங்கள் ஊரில் இருக்க அரசியல்வாதிகளை அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு மறுநாள் ஓட்டு ஜெயிச்சோன்னா இந்த கொக்கி வண்டியை கொண்டு வந்துடுறாங்க இடிக்கிறதுக்கு.
வர மாட்டாங்க, வர மாட்டாங்க.
போடி போடியில் பட்டா வேணும், கரண்டு வேணும்.
பட்டா பக்கு, கரண்ட் பக்கு.
போடி நாயக்கனூர், தேனி மாவட்டம்,
போடி நாயக்கனூர் தேனி மாவட்டம், போடி நாயக்கனூர் தேனி மாவட்டம் நகராட்சி.
நகராட்சி காலனி.
நான் போகிற சீப்பர் வேலைக்காரங்க. அதனால் எங்கள் பிள்ளை குட்டிகள்லாம் இந்த நல்ல தண்ணியில் சாக்கை புழுவாக வருது, சாக்கடை தண்ணியாக வருது. அதுக்கு தான் இந்த பிள்ளைகளை வச்சு நாங்கள் ஜீவிச்சுக்கிருக்க. ஒரு தடவை எங்கள் குடிசைகளை வந்து பாருங்க. சென்னையில் இருக்கிற மீனவர்கள் இருக்கிற ஒரு வசதி கூட எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு இல்லைங்க சார்.
ஐயா சொல்லியிருப்பாருன்னு
அதனால் நாங்கள் ரொம்ப கேவலமாக இருக்கிறோம். அதனால் எந்த அரசியல்வாதி வந்து அதை செய்கிற இதை செய்கிற, நாங்கள் நூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு சார். நூறு வருஷமாக இருக்கேன் நான். இம்புட்டு பிள்ளையிலேருந்து நானும் பிள்ளைகளை வளர்த்து வாலிபாக்கி கட்டி கொடுத்து நான் நாலு சம்மந்தம் எடுத்து பேர பிள்ளைகளெல்லாம் பார்த்துட்டேன். கிடைக்க மாட்டேங்குது.
பட்டா கிடைக்கும்.
எல்லாத்தையும் பார்த்தேன்.
எல்லாத்தையும் பார்த்துட்டோம்.
எம்எல்ஏவா ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற பார்ப்போம் அப்படின்ட்டாரு. கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தோம். அவர் இந்த சூரியன் கட்சி தான். அவர் என்னங்கிறாரு, கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தோம், கேஸ் எங்கே சாதகமாக ஜெயிச்சு வந்திருக்கு. ஜெயிச்சு வரவும் இங்கே தாசில்தார் இருக்கார போடியில், அவர் வந்து பட்டா கொடுக்க மாட்டேங்கிறாரு எங்களுக்கு.
சரி.